يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, எப்படி உடலுக்கு வியாதி ஏற்படுகிறதோ, கைகளிலே கால்களிலே ஏனைய உறுப்புகளிலே எப்படி நோய் வியாதி ஏற்படுகிறதோ, அதை போன்று இந்த முழு உடலினுடைய கட்டுப்பாடு யாருடைய கையில் இருக்கிறதோ அப்படிப்பட்ட கல்ப், அப்படிப்பட்ட உள்ளம். உள்ளம் சரியானால் எல்லாம் சரியாகும் என்பார்கள். ஒரு மனிதனுடைய முகம் பிரகாசமாக இருக்கும், அப்போது நாம் விளங்கிக் கொள்ளலாம் இவனுடைய உள்ளம் பிரகாசமாக இருக்கிறது என்று. ஆக ஒட்டுமொத்த உடலினுடைய கட்டுப்பாடு உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பார்கள். அந்த உள்ளத்திற்கும் வியாதிகள் உண்டு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கல்புக்கு வியாதி உண்டு. எப்படி உடல் ஜிஸ்முக்கு வியாதி உண்டோ அதை போன்று கல் உள்ளத்திற்கும் வியாதி ஏற்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். அந்த வியாதி அதை எப்படி குணப்படுத்துவது, அதற்கான முறையையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒற்றை வரி ஹதீத்திலே அழகாக சொல்லித் தருகிறார்கள் என்பர்கள். இது ஹதீத் வேண்டுமானால் ஒரு சிறிய ஹதீத்தாக இருக்கலாம், ஆனால் இதற்குள்ளால் மிகப்பெரிய புதையல்கள், கரை காண முடியாத புதையல்கள் உள்ளே இருக்கிறது. இந்த ஹதீத் ஒற்றை வரியில் இருப்பதன் காரணமாக ரொம்ப லேசாக நாம் எடுத்துக்கொண்டால் அந்த உள்ளத்திற்கான முழு நிவாரணத்தை நாம் அடைய முடியாது. மாறாக அந்த புதையலை தேட வேண்டும். அந்த புதையலை தேடி அதனுடைய அஸ்ரார்களை, ஞான அகமியங்களை நாம் விளங்கி கொண்டால் கட்டாயம் சத்தியமாக உள்ளத்திற்கும் நாம் சிகிச்சை செய்ய முடியும். உள்ளத்தை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் என்பர்களே. இந்த உலகத்தில் எத்தனையோ கோடான கோடி முஸ்லிம்கள் வணக்க வழிபாடுகள் செய்கிறார்கள், கரெக்டாக தொழுகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, ஹஜ்ஜி செய்கிறாங்க, தான தர்மங்கள் செய்கிறாங்க, நற்செயல்கள் செய்கிறாங்க, பாவங்கள் செய்வதில்லை. ஆனாலும் கூட அவர்களுடைய உள்ளத்திற்கான வியாதி நீங்குவதில்லை. உள்ளம் எப்போதும் அழுது கொண்டே இருக்கிறது, கவலையிலேயே இருக்கிறது. காரணம் இந்த விளக்கம் தெரியாது போனதன் காரணம்தான் நண்பர்களே. அல்லாஹு அக்பர். அது என்ன உள்ளத்திற்கான நிவாரணம்? கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீத்தை அறிவிக்கிறார்கள்.
திக்ருல்லாஹி, அல்லாஹுவை ஞாபகம் செய்தல். திக்ர் என்ற உடனே நாம் தஸ்பீஹ் மணியை கையிலே வைத்து கொண்டு நாம் ஓதுகிற சுபஹான் அல்லாஹ், நாம் ஓதுகிற அல்ஹம்துலில்லாஹ், நாம் ஓதுகிற அல்லாஹ் அக்பர், நாம் ஓதுகிற லா இலாஹ இல்லல்லாஹ், இதற்கு பெயரல்ல திக்ர். இது வந்து திக்ருடைய வார்த்தையை சொல்லுதல். இங்கே நபி திக்ருடைய வார்த்தையை சொல்வதை சொல்லவில்லை, திக்ரை சொல்லுகிறார்கள், அல்லாஹுவை ஞாபகம் செய்வதை சொல்கிறார்கள். அது ஒரு தனி முறை. அந்த முறை படித்தால்தான் விளங்க முடியும் அன்பர்களே. இங்கே நபி சொல்றாங்க, திக்ருல்லாஹி, அல்லாஹுவினுடைய ஞாபகமாகிறது, அல்லாஹுவினுடைய நினைவாகிறது, அல்லாஹுவினுடைய யார் அல்லாஹுவினுடைய ஞாபகமாகிறது. ஷிஃபாஉல் குலூபி, அல்லாஹு அக்பர், உள்ளங்களுக்கான மருந்தாயிருக்கும். ஷிஃபா என்றால் நிவாரணம், மருந்து, சிகிச்சை. எதற்கு சிகிச்சையாம்? ஷிஃபாஉல் குலூப், உள்ளங்களுக்கான மருந்து திக்ருல்லாஹ், அல்லாஹுவை ஞாபகம் செய்தல் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நம்ம கேள்வி கேட்கணும், நம்ம திக்ர் செய்யத்தானே செய்கிறோம், ஆனால் நம்ம உள்ளம் நிவாரணம் பெறவில்லையே. அப்போ விளங்குது இது வல்ல திக்ரு. நம்ம குர்ஆன் ஓதத்தானே செய்கிறோம், நம்ம தொழுகத்தானே செய்கிறோம், நம்ம உள்ளம் இன்னும் நிவாரணம் பெறவில்லையே. அப்போ விளங்குது இவைகள் எல்லாம் திக்ரு அல்ல. அப்போ இதை தாண்டி ஒரு திக்ரு இருக்கிறது. அந்த திக்ரை, அந்த திக்ர் உடையவர்களை நாம் அணுக வேண்டும், அவர்களுடைய சகவாசத்திலே இருக்க வேண்டும், அந்த திக்ரை படித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த திக்ரை நாம் செய்வோமையானால் நம்முடைய உள்ளங்கள் நிவாரணம் பெறும், மகிழ்ச்சியாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உன்னதமான தௌஃபீக்கினை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய நேசர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக்கு செய்வானாக. இதுவரை இந்த திக்ரிலே கரை கண்டு விட்டார்களே மகான்கள், அவர்களின் வசீலாவை கொண்டு அல்லாஹ் நமக்கு அதை தௌஃபீக்கு செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون والسلام والحمد لله رب العالمين.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.
ஸல்லல்லாஹு.